சஹாபாக்கள் ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேள்வி கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நன்மை என்றால் என்ன, தீமை என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி முன்வைக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் கேள்வி கேட்டு அந்த சஹாபிக்கு சொல்றாங்க, நன்மை என்பது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகள் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள் இருக்குது பாத்தீங்களா, அந்த நற்காரியங்களும் நற்பண்புகளும் தான் நன்மையான காரியம். தீமை என்றால் என்ன என்று அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க. தீமை என்பது ஒரு காரியத்தை நீங்கள் செய்வீர்கள், அந்த காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளாது. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா உள்ளம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா? அப்ப அந்த காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ளம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. இந்த அந்த காரியத்தை பிற மக்கள் தெரிந்து கொள்வது நீங்கள் வந்து மறைப்பீர்கள். பிற மக்கள் அதை தெரிந்து கொள்றாங்கன்னு சொன்னா ஐயோ தெரிஞ்சா ஒரு மாதிரி ஆயிருமே என்று சொல்லி பிற மக்களிடமிருந்து அந்த காரியத்தை நீங்கள் மறைக்க முற்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கின்றார். மனிதனுடைய உள்ள படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த விரல்களுக்கு நடுவில் இருக்குது. ரெண்டு விரல்களுக்கு நடுவுல தான் மனிதனுடைய உள்ளத்தை வைத்திருக்கின்றான். தான் நாடியவருக்கு அவன் வந்து மார்க்கத்தின் பக்கமும் திருப்புவான், தான் நாடியவருக்கு மார்க்கத்திற்கு புறம்பாகவும் திருப்புவான். மனிதனுடைய உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, என்னுடைய இந்த உள்ளத்தை மார்க்கத்தின் பால் நிலைப்படுத்து. இந்த ஒரு பிரார்த்தனையை அதிகம் அதிகமாக நான் செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி காமிச்சிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரார்த்தனை எந்த அளவு இருக்குது, தினமும் அந்த உள்ளத்திற்காக வேண்டி பாதுகாப்பு தேடுறான். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மறுமையுடைய வெற்றியை இலக்காக கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அந்த மறுமையில் இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அளப்பரிய பரிசை பெறுவதற்காக வேண்டி ஏராளமான அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து வருகின்றோம். நம்மால் இயன்ற அளவிற்கு அவ்வாறு அமல்கள் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அந்த செயல்களை செய்வதற்கு நாம் நம்முடைய உடலை நாம் பயன்படுத்துகிறோம். சில நேரங்களில் நாம் இந்த உடலின் மூலமாக பயணப்பட்டு செல்கின்றோம். அந்த அமல்களை செய்வதற்காக வேண்டி நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்கின்றோம். இப்படி வெளிப்புற செயல்பாடுகள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வெளிப்புற செயல்பாடுகளை வைத்து அந்த வெற்றியை நாம் வந்து இலக்குவாக அடைந்துவிட முடியுமா என்று கேட்டோம் என்று சொன்னால், இந்த செயல்களுடைய முதற்படியாக இருக்கக்கூடிய, அதனுடைய காரணமாக இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய உள்ளம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதனுடைய செயல்களுக்கு தகுந்த மாதிரி அந்த மறுமையினுடைய வெற்றியை வந்து கொடுப்பான் என்ற ஒரு விஷயத்தை வந்து அறிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் அந்த உள்ளத்தை நாம் ஒவ்வொரு நேரத்திலும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா மிக மிக நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். செயல்பாடுகளை செய்வதற்கு நேரத்தை நாம் அதிகமாக செலவு செய்கின்றோம், பொருளாதாரத்தை அதிகமாக செலவு செய்கின்றோம். அதில் வந்து ஒரு சிரமங்கள் இருக்கும்.
ஆனால் அந்த செயல்களை செய்வதற்காக வேண்டி அந்த உள்ளத்தை நாம் வந்து தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அந்த அளவிற்கு செலவுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செலவு செய்ய வேண்டும், அதற்காக பொருளாதாரத்தை செலவு செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப இலகுவான ஒரு விஷயம் தான். ஆனால் அந்த இலகுவான விஷயத்தை செய்வதை வந்து ஷைத்தான் வந்து மனிதனுக்கு சிரமமாக ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து அறிந்துதான் வைத்திருக்கோம். உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது என்பது ஒரு சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு வந்து அது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாக வந்து மாறி போய்விட்டது. மனிதன் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த காரியத்தை செய்வது அவனுடைய உடலாக இருந்தாலும் அந்த காரியத்தை செய்யுமாறு அவனை தூண்டுவது எது என்று சொன்னால் இந்த உள்ளம்தான். இந்த மனித சமூகத்தினுடைய முதல் நிலையை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் மனிதனால் செய்யப்பட்ட முதல் பாவமான காரியம் என்பது நாம தெரிந்து வைத்திருப்போம். ஆதமுடைய மகனுடைய கொலைதான் இந்த உலகத்தில் நடந்த முதல் ஒரு தீமையான ஒரு காரியம். அதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் மாயிதா என்ற அத்தியாயத்தில் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள்ல தெளிவான முறையில வந்து பதிவு செய்கிறார். இரண்டு ஆதமுடைய மகன்கள் ரெண்டு பேர்ல வந்து ஒருத்தருடைய அமல்களை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றார், இன்னொருவருடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக அவர்களுக்குள்ளாக ஒரு சச்சரவு ஏற்படும் போது இந்த ஒரு மனிதர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் வந்து உன்னை வந்து கொலை செய்து விடுவேன் என்று சொல்லும் போது இன்னொருவர் சொல்றாரு, அல்லாஹ் அமல்களை ஏற்றுக்கொள்வதெல்லாம் அவனை அஞ்சி யார் அஞ்சி நடக்கின்றார்களோ அந்த இறைச்சவாதிகளிலிருந்துதான் அல்லாஹ் அமல்களை ஏற்றுக்கொள்வான். என்னை கொள்வதற்காக நீ உன்னுடைய கரத்தை நீட்டினா என்று சொன்னால் உன்னை கொள்வதற்காக நான் என்னுடைய கரத்தை நான் நீட்ட மாட்டேன், நான் அல்லாஹை அதிகமாக அஞ்சுகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வரலாற்றை அழகான முறையில வந்து பதிவு செய்கிறான். அதுல அல்லாஹ் அடுத்த வசனத்தை வந்து குறிப்பிடும் போது தன்னுடைய சகோதரனை கொலை செய்யுமாறு அவனுடைய உள்ளம் அவனை தூண்டியது. கொலை செய்வது என்பது இந்த மனிதன் அந்த மனிதனை கொலை செய்கிறார். அப்ப அந்த காரியத்தை செய்யும் போது அல்லாஹ் பதிவு செய்கிறான், கொலை செய்யுமாறு தூண்டிய அந்த விஷயம் எது தூண்டுது அப்படின்னு சொன்னா அவனுடைய உள்ளம்தான் அவனுடைய அந்த கொலை செய்யுமாறு அவனை தூண்டியது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தை பதிவு செய்கிறான். அப்ப ஒரு மனிதன் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய காரியம் நன்மையான காரியமாக இருந்தாலும் பாவமான காரியமாக இருந்தாலும் அதை செய்யுமாறு தூண்டக்கூடிய அந்த எண்ணம், அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த உள்ளம் தான். அப்ப அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதிகம் அதிகமாக வலியுறுத்தக்கூடிய விஷயம் வந்து உங்களுடைய உள்ளத்தை வந்து எப்பொழுதுமே நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த இடமாக இருந்தாலும் அதை அதிகமாக நீங்கள் சீர்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு உபதேசத்தை மனிதனுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்யக்கூடிய ஒரு செய்தி சஹீஹுல் புகாரியிலே அழகான முறையில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய உடல்ல வந்து ஒரே ஒரு சதை துண்டு இருக்கின்றது. அந்த சதை துண்டு, அந்த ஒரே ஒரு சதை துண்டு சீரடைந்து விட்டது என்று சொன்னால், அது சீர்கெட்டு பாலடைந்து விட்டது என்று சொன்னால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடலும் பாலடைந்து விடும்.
இதா ஃபசதத் ஃபசது குல்லுஹு, ஒருவேளை அந்த சதை துண்டு அழகான முறையில் சீரடைந்து விட்டால் உங்களுடைய ஒட்டுமொத்த உடலும் சீரடைந்து விடும். அலா வகியல் கல்பு, அறிந்து கொள்ளுங்கள், அந்த சதை துண்டு தான் உள்ளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவான முறையிலே பதிவு செய்த ஒரு செய்தியை பார்க்கணும். ஒரு காரியத்தை செய்வது ஒட்டுமொத்த உடலாக இருந்தாலும் அது நன்மையான காரியமா தீமையான காரியமா என்பது அந்த சதை துண்டை பொறுத்து தான் இருக்குது. அந்த ஒரு சின்ன ஒரு சதை துண்டை நீங்கள் அழகான முறையில் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஒரு செய்தியின் மூலமாக ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் அழகான ஒரு உதாரணத்தின் மூலமாக இந்த விஷயத்தை எடுத்து சொல்றார். இன்றைய காலகட்டத்தினுடைய அந்த நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, கடந்த காலத்துல மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ஒரு காரியத்தை செய்வதற்கு அதிகமான சிரமத்தை வந்து மேற்கொள்ளணும். ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பயணப்பட்டு போவதாக இருந்தாலும், ஒரு காரியத்தை செய்து முடிப்பதாக இருந்தாலும் நிறைய சிரமங்களை மேற்கொண்ட மனித சமூகம், மனித இனம் இன்றைக்கு ஒரு காரியத்தை வந்து மிக இலகுவான முறையில வந்து முடித்துக் கொள்ள முடிகின்றது. ரொம்ப ஒரு சொற்பமான கால அளவுல அவர் பொருளாதாரத்தை அதிகமாக பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, அந்த பொருளாதாரம் அதிகமாக செலவானாலும் இந்த காரியத்தை நான் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடணும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அறிவும் வளர்ச்சியும் விஞ்ஞானமும் நல்ல உச்சகட்ட வளர்ச்சி அடைந்திருந்தாலும் கூட இந்த அறிவின் மூலமாக மனித சமூகம் பண்பட்டிருக்கிறதா பார்க்கணுமா இல்லையா? மனிதனுடைய உள்ளம் வந்து எந்த அளவுக்கு பண்பட்டு இருக்குது, எந்த அளவுக்கு அவனுடைய உள்ளம் வந்து அழகான முறையில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது பார்க்கணுமா இல்லையா? அப்ப இந்த அறிவினுடைய வளர்ச்சியாக இருந்தாலும், இந்த விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியாக இருந்தாலும் மனிதனுடைய அந்த தரத்தை, அவனுடைய வாழ்க்கை தரத்தை நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்கின்றதா என்று பார்த்தோம் சொன்னால், பெரும்பாலான மனிதர்கள் இந்த அறிவியல் வளர்ச்சியை பாவமான காரியங்கள் செய்வதற்கும் தீமைகளுக்கும் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் நிதர்சனமான உண்மையாக நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப எல்லா மனிதர்களும் அந்த நிலையை நோக்கி போறாங்கன்னு சொல்லி இந்த உலகத்துல வாழக்கூடிய முஸ்லீம் அந்த நிலையை நோக்கி போக முடியுமா? ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலை என்று அல்லாஹ் ஒரு சொல்லியிருக்கின்றாங்க. நாளை நிரந்தரமானதாக சிறந்ததமாக இருக்கக்கூடிய அந்த மறுமையினுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். உங்களுடைய எண்ணம் வந்து தூண்டுகின்ற அந்த தூண்டுதல் எல்லாம் நீங்க அப்படியே நீங்கள் செய்துவிட முடியா முடியாது, செய்துவிடக் கூடாது. அப்ப உங்களுடைய உள்ளத்தை நீங்க என்ன பண்ணணும் சொன்னா பக்குவப்படுத்தி தூய்மையாக நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த உள்ள தூய்மைதான் நாளை மறுமையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை உங்களுக்கு பெற்றுத் தரும் என்று அல்லாஹ்வுடைய தூதரும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அழகான முறையில வந்து சொல்லித் தரத பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உள்ளம் சம்பந்தமாக இன்னும் பல்வேறு செய்திகளை வந்து சொல்லி மக்களை வந்து அழகான முறையில பண்படுத்துறாங்க. ஒரு ஒரு விஷயமா எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த உள்ளத்தை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு நேரங்கள்ல எச்சரிக்கும் முகமாக சொல்லியிருக்கின்றார். ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பதிவு செய்யறாங்க, மனிதனுடைய உள்ளத்தினுடைய தன்மை எப்படிப்பட்டதுன்னு சொன்னா பாலைவனத்தில் கிடக்கக்கூடிய ஒரு பறவையினுடைய இறகு போன்றது.
ஒரு பறவையினுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒரு இறகு எந்த அளவிற்கு ஒரு கடினமானதா இருக்கும், ஒரு பலமானதா இருக்கும், ரொம்ப லேசானதா இருக்கும். அது மாதிரி ஒரு பாலைவனத்துல வந்து ஒரு இறகு கடந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த இறகு வந்து எப்படி இருக்கும், காற்று எந்த திசையில் அடிக்கின்றதோ அது மாதிரி வந்து அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அது மாதிரியான தன்மை கொண்டதுதான் மனிதனுடைய உள்ளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி காமிக்கின்றார். அப்ப காற்று அடிக்கிற திசையை நோக்கி உள்ளம் வந்து நம்ம மாறி மாறி போயிட்டு இருக்கும் சருகு. அது மாதிரி மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையாக இருக்காது, அங்கும் இங்குமாக அலை பாய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதுதான் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியினுடைய கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் பதிவு செய்கிறாங்க, நான் அதிகம் அதிகமாக இந்த உள்ளம் சம்பந்தமாக இறைவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லி, யா முகல்லிபல் குலூப், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை அழகான முறையில் பக்குவப்படுத்து என்ற ஒரு செய்தியை சொல்லி காமிக்கின்றார். அந்த செய்தியை சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கூடுதலா சொல்றாங்க, மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த விரல்களுக்கு நடுவில் இருக்குது. ரெண்டு விரல்களுக்கு நடுவுல தான் மனிதனுடைய உள்ளத்தை வைத்திருக்கின்றான். தான் நாடியவருக்கு அவன் வந்து மார்க்கத்தின் பக்கமும் திருப்புவான், தான் நாடியவருக்கு மார்க்கத்திற்கு புறம்பாகவும் திருப்புவான் என்று சொல்லி இந்த ஒரு துவாவையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காமிக்கின்றான். மனிதனுடைய உள்ளத்தை புரட்டக்கூடியவனே என்னுடைய இந்த உள்ளத்தை மார்க்கத்தின் பால் நீ நிலைப்படுத்து, மார்க்கத்தின் பால் பக்குவப்படுத்து என்ற துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காண்பித்து இந்த ஒரு பிரார்த்தனையை அதிகம் அதிகமாக நான் செய்யக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி காமிச்சிருக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரார்த்தனை எந்த அளவு இருக்குது, தினமும் அந்த அந்த உள்ளத்திற்காக வேண்டி பாதுகாப்பு தேடுறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கின்றாங்க, தன்னை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேள்வி கேட்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரே, நன்மை என்றால் என்ன, தீமை என்றால் என்ன ஒன்று என்ன என்ற ஒரு கேள்வி முன்வைக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் கேள்வி கேட்ட அந்த சஹாபிக்கு சொல்றாங்க, நன்மை என்பது நீங்கள் செய்யக்கூடிய நற்பண்புகள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகள் காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள் இருக்குது பாத்தீங்களா, அந்த நற்காரியங்களும் நற்பண்புகளும் தான் நன்மையான காரியம். தீமை என்றால் என்ன என்று அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க, தீமை என்பது ஒரு காரியத்தை நீங்கள் செய்வீர்கள், அந்த காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஒரு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னு சொன்னா உள்ளம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா? அப்ப அந்த காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ளம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. இந்த அந்த காரியத்தை பிற மக்கள் தெரிந்து கொள்வது நீங்கள் வந்து மறைப்பீர்கள். பிற மக்கள் அதை தெரிந்து கொள்றாங்கன்னு சொன்னா ஐயோ தெரிஞ்சா ஒரு மாதிரி ஆயிருமே என்று சொல்லி பிற மக்களிடமிருந்து அந்த காரியத்தை நீங்கள் மறைக்க முற்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கின்றார். அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்த விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த உள்ளம் என்பது அதிகம் அதிகமாக தீமையை தூண்டக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அந்த உள்ளத்தை அதிகமான அளவில் பக்குவப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார். அப்ப இந்த உள்ளத்தை பாதுகாப்பது, உள்ளத்தை பக்குவப்படுத்துவது என்பது எல்லா மக்களாலையும் வந்து இலகுவாக செய்துவிட முடியாது. ஒரு ஒரு மனிதர் வந்து நல்ல ஒரு நிலையை இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கிறாரு, அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, என்னுடைய அருள் இருந்தால்தான் உங்களுக்கு வந்து அது சாத்தியமாகும். சும்மா எல்லாராலையும் வந்து சாதாரணமாக செய்து முடித்து விடக்கூடிய அளவிற்கு அது வந்து ரொம்ப இலகுவான காரியம் கிடையாது, ரொம்ப ஒரு சாதாரணமான காரியம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காரியம் தான். ஆனால் அதை செய்வதற்கு அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும். என்னுடைய அருள் இருந்தால்தான் அது வந்து உங்களுக்கு சாத்தியமானது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில வசனங்கள் மூலமாக பதிவு செய்கின்றார். அப்படிப்பட்ட உள்ளத்தை நீங்கள் இந்த மார்க்கத்தின்பால் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த பாவமான காரியங்களிலிருந்து விலகி நன்மையான காரியங்களை அதிகமாக செய்வதின் பால், இந்த இஸ்லாத்தின் பால் உங்களுடைய உள்ளம் இந்த மார்க்கத்தில் நிலை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்னுடைய அருள் தான் தேவை. என்னுடைய அருள் இல்லாவிட்டால் உங்களுடைய உள்ளம் தடம் புரண்டு விடும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த செய்தியின் மூலமா சொல்லி காமிக்கின்றாங்க. மனிதனுடைய உள்ளத்தை அல்லாஹ் எல்லா மனிதனுடைய உள்ளத்தையும் அவனுடைய இரண்டு விரல்களுக்கு நடுவுல வைத்திருக்கின்றான். தான் நாடியவருக்கு இது மாதிரி புரட்டுவான், தான் நாடியவருக்கு அப்படி புரட்டுவான். அப்ப இந்த வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் யாருக்கெல்லாம் அருள் புரிகின்றானோ, அல்லாஹ்வுடைய அருள் யார் மீதெல்லாம் கடமையாகிவிட்டதோ அவர்களுக்கு இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவது என்பது, இந்த உள்ளத்தை பாவமான காரியங்களிலிருந்து தீமைகளிலிருந்து மார்க்கத்தின் பால் நிலைபெறச் செய்வது என்பது ரொம்ப இலகுவான காரியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசும்போது சொல்லி காமிக்கின்றான், ஒரு இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வேலைக்கு செய்ய வேலை செய்யறாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அந்த எஜமானுடைய மனைவி அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேல வந்து பிரியம் கொள்றாங்க. அதற்கு அவருடைய அழகுதான் காரணம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அழகை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஒரு பேரழகனாக இருந்தார் என்று பதிவு செய்யலாம். அழகான ஒரு படைப்பான படைத்திருந்தோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அழகிய தோற்றமுடையவராக இருந்ததுனால இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது வந்து அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆசை கொள்றாங்க. எப்படியாவது வந்து அவரை அழைத்து விட வேண்டும் என்ற ஒரு நிலையில வந்து அந்த இடத்துல வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்தின் மூலமாக அங்கு நடந்த நிகழ்வு வந்து பதிவு செய்யறோம். அந்த செயல்கள் வந்து ஒரு பெரிய செயலாக இருந்தாலும் அந்த இடத்தில் அவர்களுடைய உள்ளம் எப்படி இருந்தது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். வலக்கது ஹம்மத் பிஹி, அவள் அவரை வந்து நாடினாள். அந்த பெண்மணி வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது என்ன பண்ணிட்டார், பிரியம் கொண்டு அவளை அவரை அடைய வேண்டும் என்று நாடினார். ஹம்மபிஹா, அவரும் அவளை நாடி இருப்பார். லவ்லா அர்ரஆ புர்ஹான ரப்பிஹி, நான் என்னுடைய சான்றை அவருக்கு காண்பிக்காமல் இருந்திருந்தார். அல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த பெண்மணி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாடிட்டார், விரும்பிட்டார். இவர் நபியாக இருக்கிறார். நபியாக இருந்தாலும் கூட ஒரு மனிதர் என்ற அடிப்படையில அந்த நபியும் கூட அவளை நாடி இருப்பார். நான் என்னுடைய அத்தாட்சியை என்னுடைய அருளின் மூலமாக நான் அவரை காப்பாற்றி இருக்காவிட்டால், நான் என்னுடைய சான்றை காட்டி இருக்காவிட்டால் அவருடைய நிலையும் அந்த இடத்துல அப்படிதான், அவருடைய உள்ளமும் அந்த அந்த நேரத்தில் அந்த இடத்துல அவளை நாடி இருக்கும் என்பதின் மூலமாக என்ற அந்த கருத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக தன்னுடைய திருமறையில பதிவு செய்கிறார். அப்ப எந்த அளவிற்கு நாம் வந்து இறையச்சவாதியாக இருந்தாலும் சரிதான், எந்த அளவிற்கு ஒரு தக்குவாதாரியாக இருந்தாலும் சரிதான், நம்ம அதிகமான செயல்பாடுகள் நம்ம செய்கிறோம். இந்த உலகத்துல வந்து மறுமையுடைய வெற்றி எதிர்பார்த்து ஏராளமான காரியங்களை செய்கிறோம். ஆனால் பல பல நேரங்கள்ல அந்த உள்ளம் வந்து அதிகமான பாவங்களை செய்ய வேண்டும் என்று தூண்டுதா இல்லையா? அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அழகான ஒரு வழிமுறையை காட்டி தந்தார். நீங்க உங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய உள்ளத்தை அதிகமான பாவமான காரியங்களிலிருந்து விலகி அந்த உள்ளத்தை ஒரே ஒரு சதை துண்டு தான், அந்த சதை துண்டை நீங்கள் சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளை அதிகமாக நீங்கள் வேண்டுங்கள், அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அவனுடைய அருளுக்காக வேண்டி, உங்களுடைய உள்ளத்தினுடைய அந்த பக்குவத்திற்காக வேண்டி பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அண்ணல் பெருமானார் பல்வேறு செய்திகள் மூலமாக நமக்கு கற்றுத்தருகின்றார். ஒரு செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயத்தை ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்ன ஒரு சஹாபி எடுத்து அறிவிக்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க, ஒரு பிரார்த்தனை கற்றுக் கொடுத்தாங்க, நான் அதை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் உங்களுக்கு நான் சொல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த அல்லாஹ்வுடைய தூதர் தூதர் செய்த ஒரு பிரார்த்தனையை இந்த சஹாபி என்ன பண்றாரு சொன்னா சொல்லிக் கொடுக்கிறார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜிசி வல் கஸலி வல் ஜுப்னி வல் புக்லி வல் ஹரமி வ அஸாபில் கபர். இந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கேட்டார்கள், இறைவா, உன்னிடத்தில் நான் இயலாமையில் இருந்தும் சோம்பலில் இருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் தள்ளாமையில் தள்ளப்படுவதிலிருந்தும் மன்னரை வேதனையிலிருந்தும் என்று இந்த ஆறு விஷயங்கள் குறிப்பிட்டு இந்த ஆறிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள். அடுத்து அந்த சஹாபி அறிவிக்கின்றார், அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா. அதற்கு என்ன அர்த்தம் சொன்னா, என்னுடைய உள்ளத்தில் உன்னுடைய உன்னை பற்றி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக, உள்ளம் இருக்குதுல்ல, அந்த உள்ளத்துல உன்னுடைய அல்லாஹ்வின் மீதான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அதை தூய்மைப்படுத்துவாயாக. அந்த ஹைரு மன் சக்காஹா, அதை தூய்மைப்படுத்துவதில் நீயே சிறந்தவன், உன்னை விட்டால் அதை யாரும் தூய்மைப்படுத்த முடியாது. உள்ளத்தில வந்து உன் உன்னை பற்றி ஒரு அச்சம் இருக்கணும். அல்லாஹ்வை பற்றி ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த உள்ளத்தை நீ தூய்மைப்படுத்திக் கூடிய அல்லாஹ், அந்த தூய்மைப்படுத்துவதில் உன்னை தவிர வேறு யாரும் சிறந்தவன் இல்லை என்று அந்த பிரார்த்தனை செய்துட்டு, அந்த வலியுஹா மௌலாஹா, நீயே அதன் உரிமையாளனாக இருக்கிற, உள்ளத்தினுடைய உரிமையான அல்லாஹ் தானே, நீயே அவனோட அதனுடைய உள்ளத்தினுடைய உரிமையாளனாக இருக்கின்றாய், வ மௌலாகா, அதனுடைய பாதுகாப்பான நீ தான் இருக்கிற, அதனால் உள்ளத்தை நீ பாதுகாத்துரு என்ற பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் செய்வார். எவ்வளவு ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை பாருங்க, ரொம்ப ஒரு அருமையான ஒரு பிரார்த்தனை. அந்த விஷயத்தை சொல்லி நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தவனாக இருக்கின்றான், அவனுடைய அடியானாக நாம் இருக்கின்றோம். அப்ப நாம் அடியானாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய இயலாமையை வந்து அவனிடத்தில் வெளிப்படுத்தி தான் பிரார்த்தனை செய்யணும். நாம் நான் இயலாதவன் தான், இந்த உலகத்துல நான் மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா குலிக்கல் இன்சான் லயீஃபா, அல்லாஹ் சொல்றானா இல்லையா, மனிதன் பலவீனமானவன் தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப அந்த பலவீனத்தை, அந்த அடிமை என்ற பலவீனத்தை இறைவனிடத்தில் ஒப்புக்கொண்டு அவனிடத்தில் முழுமையாக சரணடைந்து கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை, அழகான ஒரு பிரார்த்தனை. என்னுடைய உள்ளத்துல உன்னுடைய அச்சத்தை நீ ஏற்படுத்து, அதன் மூலமாக என்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து. உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதன்னா அதற்கான காரணம் இறையச்சம் தான். அல்லாஹ்வுடைய சொல்லி பிரார்த்தனை செய்யறாங்க. அதை இப்போ அதை சுத்தப்படுத்துறதுல, தூய்மைப்படுத்துவதில் நீ தான் சிறந்தவனாக இருக்கிற, உன்னை விட்டு அதை யாரும் தூய்மைப்படுத்த முடியாது, நீ அதனுடைய உரிமையாளரும் நீதான், அதை பாதுகாக்கக்கூடியவன் நீதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பிரார்த்தனை செய்யறதை பார்க்கணும். இன்னும் சில பிரார்த்தனைகள் அல்லாஹ்வுடைய செய்கிறாங்க. இந்த பிரார்த்தனைகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா உள்ளத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் அதிகமாக கவலைப்பட்டிருக்கிறார். இந்த உள்ளம் என்பது பலகீனமானதுதான், அதிகமான நேரங்கள்ல பாவங்கள் செய்யக்கூடியதான் இருக்குது. அந்த பாவங்களில் இருந்து என்னை நீ பாதுகாக்கிறியா அல்லாஹ் என்று அந்த உள்ளத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பிரார்த்தனை கேட்டுக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால்தான் ஒரு மனிதனுடைய உள்ளம் உறுதியாக இருக்கும், ஒரு நிலையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய அருள் இல்லாவிட்டால் அந்த உள்ளம் அதிகமான நேரங்களில் தீமையைத்தான் கூட்டுகின்றது என்ற ஒரு அழகான ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் கூறுகின்றான். அப்ப அதிகமான நேரங்கள்ல நாம் ஒவ்வொரு நேர தொழுகைகளிலும் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல யா அல்லாஹ் என்னால இயன்றதை நான் செய்கிறேன், அதை செய்வதன் மூலமாக என்னுடைய உள்ளத்திலே ஒரு பெருமை வந்து விடாமல், சில நேரங்களில் நாம வந்து செய்யக்கூடிய அந்த அமல்கள்ல வந்து ஷைத்தான் வந்து ஒரு பெருமை ஏற்படுத்தி விட்டுருவோம், உன்ன மாதிரி செய்யறதுக்கு ஆள் இருக்கா, அப்ப அந்த மாதிரியான ஒரு கேடுகெட்ட எண்ணங்களை ஏற்படுத்தி விடாமல் என்னுடைய உள்ளத்தை அதிகமான நேரங்களில் இஸ்லாத்தின் பால் திருப்பி நிலைப்படுத்தியால் அதற்கு நீ அருள்புரி என்று அவனிடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய அந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.